Lyca productions Bhaskaran தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன், ஃபகத் ஃபாசில், ராணா நடிப்பில் டிஜே ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் அக்டோபர் 10 முதல் உலகமெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில். வேட்டையனின் வேட்டைக்கு ரெடியா?
ராஜீவ்காந்தி, எப்படி பார்க்கிறீர்கள்? இரண்டு மாநில தேர்தல் முடிவுகள் வந்து கொண்டிருக்கின்றன. காங்கிரஸ்க்கு இதே நிலை நீடித்தால் அவர்களுக்கு தேவையான ஆட்சி அமைப்பதற்கான 45க்கு 46க்கு மேலேயே அவர்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தெரிய வரும். இந்த நிலை நீடித்தால் அப்படிங்கிறது ஹரியானாவை பொறுத்த வரைக்கும். ஜம்மு காஷ்மீர்ல இந்தியா கூட்டணியாக காங்கிரஸ் தேசிய மாநாட்டு கட்சி முன்னிலையில் இருக்குது. தொங்கு சட்டமன்றம் அமையப்படும்லாம் சொல்லப்பட்டுச்சு. இப்ப எப்படி இருக்கும்னு பார்க்குறீங்க? இந்தியா கூட்டணியாக இதை எப்படி பார்க்குறீங்க?
ஹரியானாவுடைய முடிவு வந்து பெரிய நம்பிக்கை கொடுக்குது. ஏன்னா தொடர்ச்சியாக கடந்த 5 ஆண்டுகளாக இந்தியாவுடைய அரசியலில் மரியாதைக்குரிய காங்கிரஸ் பெரிய இயக்கத்துடைய வளர்கிற இளந்தலைவர் ராகுல் காந்தி அவர்களுடைய பிரச்சாரம் வந்து இந்தியா முழுக்கைக்கும் பெரிய எதிர்க்கட்சிகளுக்கு பெரிய பெரிய நம்பிக்கை கொடுத்தது. குறிப்பாக எங்களுடைய தலைவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் இந்தியா கூட்டணி ஒன்று கட்டுக்கிற போது ஒரு கொள்கை கூட்டணியாக அதை கட்டணும். அந்த கொள்கை என்பது தமிழ்நாடு போன்ற இடங்கள் வந்து ஐடியாலஜிக்கல் பேக்ரவுண்ட் வந்து எப்போவுமே வந்து ஒரு மாநில சுயாட்சி பேசுகிற, கடந்த காலங்களில் காங்கிரஸ் இயக்கத்தை பெரிய இயக்கத்தை எதிர்த்த போது கூட மாநில உரிமை சார்ந்து பேசுகிற போது அந்த உணர்வை வந்து இன்றைய காங்கிரஸ் கட்சி மிக சரியாக புரிந்து கொண்டது. மாநில சுயாட்சி குறித்து ஏன் விவாதிக்கப்பட வேண்டும், நாங்கள் நீட்டு குறித்து பேசப்படுகிற போது நீட் தேர்வு ஏன் வேண்டாம் என்று, ஒரே மொழி என்கிற நிலைப்பாட்டை பாஜக எடுத்த போது அதற்கு எதிராக நின்றது. மதச்சார்பின்மையை நாங்கள் ஆதரித்த போது அதாவது காங்கிரஸ் எங்கள் கூட நின்று அதுவே ஒரு பிரச்சாரமாக மாறினது. தமிழ்நாட்டில் பேசப்பட்ட அத்தனை அரசியலையும் குறிப்பாக நீங்கள் இந்த முறை பார்த்துருக்கன்னு தந்தை பெரியாருடைய பிறந்த நாளுக்கு வட இந்தியாவிலிருந்து வாழ்த்துக்கள் அதிகமாக வந்தது. அது ஒரு நாங்கள் பார்த்த பாசிட்டிவ் வைப்ரண்டாக பார்த்தோம். ஏன்னா நாங்கள் பேசுகிற மொழி உரிமை, மானிட உரிமை, இந்தியாவுடைய சாவரனிட்டிக்கு பேசப்படுகிற மாநிலங்களுடைய இறையாண்மை குறித்தெல்லாம் பெரிய விவாதம் வந்தது. அதற்கு தொடக்க புள்ளியாக காங்கிரஸ் பேரியக்கம் இருந்தது. அதனுடைய ஹரியானாவுடைய வெற்றி எங்களை பொறுத்தளவில் ஒரு தத்துவார்த்த வெற்றி. இது மகாராஷ்டிரத்தில் தொடர வேண்டும் என்று விரும்புகிறோம். அப்படி தொடர்ந்தால் என்னாகும் என்றால், ஏற்கனவே தான் இந்தியாவுடைய அதிபர் என்கிற மனநிலையில் இருந்த இந்தியாவுடைய பிரதம அமைச்சர் இன்று பிரதமராக உணர்ந்திருக்கிறார். இனிமேல் அவருக்கு ஒரு பெரிய நெருக்கடி வரும். தான் பேசுகிற தத்துவம் போய் இனிமேல் தான் நம்புகிற ஆர்எஸ்எஸ்க்கும் பாஜகவிற்கும் தன்னை தூக்கி எறிந்து விடார்கள் என்கிற பயம் வரும். இப்போதாவது மக்களுக்கு வேலை செய்ய வேண்டும் என்கிற அர்ப்பணிப்பு இப்போதான் வரும் என்று நம்புகிறோம். எங்களை பொறுத்தளவில் இது ஹரியானா ஒரு ஸ்டேட் பாலிடிக்ஸ்.
10 ஆண்டுகளாக வேலை செய்யவே இல்லை அப்படின்னு சொல்ல வரீங்களா பிரதமர்?
உறுதியாக வேலை செய்யலை. 10 ஆண்டுகளாக வேலை செய்தார். அவர்கள் நண்பர்களுக்கு அதானிக்கும் அம்பானிக்கும் வேலை செய்தார். அவர் பேசுகிற அதாவது மதவெறிக்கு வேலை செய்தார். காஷ்மீருங்கிற ஒரு மாநிலம் என்று நம்ம இன்னைக்கு ஜஸ்ட் லைக் பேசிக்கிருக்கோம். ஆனால் இந்தியாவுடைய அரசியல் சட்டத்துக்குள் 2 அரசியல் சட்டம் வந்தது. ஒன்று இந்தியாவுடைய அரசியல் சட்டம், இன்னொன்று காஷ்மீர் அரசியல் சட்டம். அந்த சட்டத்தை காலில் போட்டு ஒரு மணிபில், நீங்கள் வேறு உச்சத்தின் அதிகாரத்தின் உச்சம் அதுதான். ஒரு 2 அவையை கூட்டி நான் வந்து மணிபில் வடிவத்தில் கொண்டு வருவேன்னு சொல்லி ஒரு அதை வந்து ஏனாதானா ஒரு ஸ்டேட் சாவரனிட்டியை சிதைச்சு அந்த மக்களுடைய நம்பிக்கையை குலைச்சு அந்த மக்களை வந்து ஆண்டாண்டு காலமாக பயங்கரவாதிகள் தீவிரவாதிகளை பிரச்சாரம் செய்து இன்னைக்கு வெல்றாங்க தோக்குறாங்கன்னு அதுக்குள்ளேயே போகலாம். காஷ்மீரை பொறுத்தவரையில் தேர்தல் கணக்குக்குள் திராவிட முன்னேற்ற கழகம் என்றும் போகாது. காஷ்மீர் என்பது தனித்த ஒரு இறையாண்மை கொண்ட அரசாங்கம் இயங்கிய ஊர் அது. அதை அப்படிதான் பாதுகாக்கப்பட வேண்டும். எல்லாம் சொன்னோம், இனிமேல் காஷ்மீர் நிலம் வாங்கிடலாம், நிலம் வாங்கிடணும். இங்கே அதாவது எத்தனை பேர் நிலம் வாங்கினீங்க போய்? உங்களுடைய நிலம் வாங்குகிற ஆசைக்கு, உங்களுடைய ஆப்பிள் தோட்ட கனவுக்கு, உங்கள் கனவுக்கு அந்த மக்களை சதைச்சிங்க, அவங்களுடைய அரசியல் உரிமையை சதைச்சிங்க. அதில் வெற்றி தோல்வியை தாண்டி காஷ்மீர்
இன்னைக்கு நிறைய பேர் வாங்கியிருக்கிறாங்க, அங்க இயல்பு நிலை திரும்பிருச்சு.
யார்? அது சுவிதா, ராஜீவ்காந்தி அண்ணன் பக்கத்தில் தம்பி இப்ராஹிம், இப்படி சாமானிய கனவுகள் இந்தியர்களா?
இதெல்லாம் இங்கேயே வாங்க முடியாது, இதுல வேற காஷ்மீர் வேறயா?
இல்லை அது சாமானிய கனவுகளா? நான் சொல்ல அப்போ வந்து அப்போ என்ன பிரச்சாரம் பண்ணீங்க? அண்ணா இங்கே வீடுக்கு நம்ம அன்றாடங்காட்சியாக இருக்கோம், சொந்த ஊர் நிலத்துக்கே இதான் பாடு. ஆனால் காஷ்மீர் நிலம் வாங்கிக்கலாம்னு சொல்லி பாஜக அதாவது நான் முடிச்சிடறேன்.
அப்ப இந்திய இறையாண்மை வந்து தப்புங்கிறீங்களா?
முடிச்சிட்டோம், அவர் முடிச்சிட்டோம்.
காஷ்மீர் நிலம் வாங்கிடலாம்னு சொல்லி இங்கே வந்து அது ராமநாதபுரத்தையும் கன்னியாகுமரியிலையும் ஒருத்தன் வந்து பிரச்சாரம் பண்ணுறான்னா அது எவ்வளவு முட்டாள்தனமான ஒன்று. அப்போ இந்தியாவின் இறையாண்மை காஷ்மீருக்குள் இல்லை. இந்தியாவின் இறையாண்மை காஷ்மீருடைய அரசியலமைப்பு சட்டத்தையும் சேர்த்து தான். ஏன் அப்போ இத்தனை வருஷமா இந்தியாவுடைய இறையாண்மை பாதுகாக்கப்படலையா? அப்போ வந்து அந்த மாநில சுயாட்சி குறித்து ஒரு வாதம் வந்தது.
இல்ல, இப்போதும் அங்க முன்னிலை யார் வருகிறார்கள், வெற்றி பெறுகிறார்கள் என்பதை விட துணைநிலை ஆளுநருக்கு இருக்கக்கூடிய அந்த 5 நியமன எம்எல்ஏக்கள், அது அங்க மிக முக்கிய கவன ஈர்க்கக்கூடியது.
இல்லை, நான் அதான் சொல்கிறேன், நான் தெளிவாக பயன்படுத்தினேன். காஷ்மீர் வெற்றி தோல்வியை தாண்டி காஷ்மீருடைய பக்கம் நியாயத்தின் பக்கம் நிற்க வேண்டிய தேவை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு என்றும் இருக்கும், எப்போதும் இருக்கும். அது சாவரின் பவர் கொண்ட இந்திய நாட்டுக்குள் இருக்கக்கூடிய ஒரு பகுதி, அது மிக உறுதியாக இருக்கிறோம். அது இந்திய இறையாண்மைக்கு எதிராக அல்ல, அதற்கு மாறாக இந்தியாவுடைய இறையாண்மையை, இந்தியாவுடைய பேரை உலக அரங்கிற்கு இந்தியா என்பது மாநிலங்கள் தொகுப்பு என்பதை காட்டுவதற்கு அடையாளம் காஷ்மீர். அதை நீங்கள் சதைச்சிங்க. நீ ஹரியானா இது வருது. ஹரியானா ஐயா சொன்ன விவசாய போராட்டங்கள், ஹரியானா என்பது டெல்லியின் தலையில் இருக்கக்கூடிய ஊர். ஹரியானாவில் மோடி வீழ்ச்சி என்பது இது மகாராஷ்டிரத்துக்கு போகும், ஒட்டுமொத்தமாக பல மாநிலங்கள் இல்லாமல் போகும். ஏற்கனவே மாநிலங்களவையில் மோடியை வந்து யாருடைய கையை பிடிச்சி இல்லை யாருடைய கட்சியை எப்படியாவது கபலீகரம் பண்ணி ஆட்சியை வந்து ஓட்டி கொடுக்கலாம் முடிவில் இருக்கார். சந்திரபாபு நாயுடு, அண்ணன் நிதிஷ்குமார், ஐயா நிதிஷ்குமார் அவர்களும் செய்கிற அந்த வேலையெல்லாம் இருக்குது. இப்போ மகாராஷ்டிரமும் ஹரியானாவும் அடுத்து வரப்போகுது. இனிமேல் தனித்த பெரும்பான்மையோடு நாங்கள் எதை வேண்டுமானால் எழுதுவோம்னு சொல்லி, அதாவது டெல்லியில் பார்லிமெண்ட் எழுத வேண்டிய முடிவை நாக்பூர் எழுதிக்கிட்டு இருந்தாங்க RSS ஆஃபீஸில். அது முடியாது. ஜனநாயகத்தில் விவாதம் வேண்டும். ஜனநாயகத்தில் ஆரோக்கியமான விவாதமும் ஆரோக்கியமான விமர்சனமும் எதிர்கொள்ள வேண்டிய தேவைக்கு நாட்டின் பிரதமருக்கு வந்திருக்கிறது. பாவம், அதிபராக இருந்து பிரதமராக வந்திருக்கிறார்.
இது இந்த தேர்தலை பிரித்து வைத்ததுலயே வந்து இதுல என்ன பர்ஃபார்மன்ஸ் கிடைக்குது அப்படிங்கிறத வச்சுதான் மகாராஷ்டிரா, ஜார்க்கண்டு அப்படிங்கிற ஒரு பார்வை வைக்கப்பட்டுச்சு இல்லையா? இப்ப என்ன வியூகமாக மாற்றி அமைக்கப்படும் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின் இல்லையா?
என்னன்னா நாளையோ நாளை மறுநாள் வருகிற மரியாதைக்குரிய பிரதமருடைய பயணத்திட்டங்கள் எல்லாம் மாறும். இனிமேல் அதாவது ஒரு பட்டேல் சிலை உடஞ்சிருச்சு, இன்னொரு சிவாஜி சிலையை, இன்னொரு காளி சிலையை போய் மகாராஷ்டிரா ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு அடிக்கடி மகாராஷ்டிரம் போகிற நிகழ்வு வரும். ஒரு 50 முறை போவார், ஜார்க்கண்டுக்கு ஒரு 50 முறை போவார். பயணச்செலவு தான் கூடுமே ஒழிய ஒருபோதும் பாஜகவுடைய எம்எல்ஏ சீட்டு கனவெல்லாம் பலிக்காது இனிமேல்.
விளாடிமிர்,
ஒன்றே ஒன்று அந்த ஜம்மு காஷ்மீர் குறித்து பேசுகிற போது ஐயா பேசினாங்க. ஏன்னா இது ரொம்ப ரொம்ப ஜனநாயகமாக சில விஷயங்கள் இருக்குது. ஒரு மூத்த ஊடகங்கள் நீங்கள் இருக்கீங்க, எல்லாருமே அரசியல் தெரிஞ்ச நம்ம அரசியல் சட்டத்தின்படி காஷ்மீரை மூணாக பிரிச்சிங்க. ஆனால் அசம்பிளி இன்றைக்கி என்ன இருக்குமோ தெரில. வாதத்தில் உட்காந்துருக்க நம்மளுக்கும் இல்லை. அப்போ கேள்வி தொடர்ந்துட்டே இருக்குது.
அந்த கேள்வி தொடர்ந்து எழுதிக்கிட்டே இருக்கு,
ஐயா சொன்னது மாதிரி ஜம்முவில் வந்து 5 தொகுதியை கூட்டுறீங்க. அப்போ ஜனநாயகம் என்பது மக்கள் வந்து எப்படி இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளணும். நாங்கள் வந்து அரசியல் கட்சியில் கொடுக்குற தண்டனை இன்னொருத்தர் கொடுக்குற வாய்ப்பாக தான் இருக்கணும். ஆனால் பாஜக என்ன செய்யுதுன்னா களத்தை தனக்கு சாதகமாக மாற்றுது. ஒரு ஜம்மு அண்ட் காஷ்மீர் ஒன்று தான், அது இஸ்லாமியருடைய பார்வையாக இருக்குது. அப்போ மூணாக உடைங்க, காஷ்மீர் இஸ்லாமியர், ஜம்மு இந்துவாகவும், லடாக் புத்தா மாற்றுங்க. மாற்றிட்டு இங்கே 5 சட்டமன்றத்தை கூட்டிகிட்டு ஒரு பக்கம் தேர்தல் நடத்தாமல் இன்னொரு பக்கம் 2 முதலமைச்சராக தெரியல, ஒரு முதலமைச்சராக தெரியல. அப்போ பல்வேறு குழப்ப சூழ்நிலையில் தனக்கு சாதகமாக பயன்படுத்துது. இதுதான் ஜனநாயகத்தை வந்து கேலி குத்தாக்கி தனக்கு வேண்டியதை செய்யுது. அதுதான் காஷ்மீர் செஞ்சுருக்காங்க. ஹரியானா பொறுத்த முன்ன பின்ன வருது. அது ஒரு முடி வரும்போது இன்னும் ஒரு வாதிப்போம். உறுதியாக பாஜக வீழ்த்தப்படும், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. 44 45 தான் இப்போதைக்கு இருக்குது. பல்வேறு ஊடகங்களும் மாறி மாறி வருது. அது இன்னொரு விவாதிக்கலாம்.
மாறி மாறி தான் வருது ரிப்போர்ட்ஸ்.
ஆனால் காஷ்மீர் தேர்தலை பொறுத்தளவு 317 ஐயா சொன்னாங்க. 317 எடுத்தது இந்தியாவுடைய ஆன்மாவை படுகொலை செய்தது போல், இந்தியாவுக்குள் இருந்த ஒரு இறையாண்மை கொண்ட அரசை படுகொலை செய்தது போல், அந்த மக்கள் காஷ்மீர் மக்கள் இஸ்லாமியராக இருந்தாலும் ஒருபோதும் தாங்கள் பாகிஸ்தானுக்கு போகவில்லை என்று சொல்லவே இல்லை. ஏன்னால் பாகிஸ்தானை ட்ரம்ப் கார்டாக வச்சோம். ஆனால் தன் வாழ்நாள் முழுக்க காஷ்மீர்வாதிகள் நாங்கள் இந்தியர்களாக விருப்பப்படுகிறோம், ஆனால் காஷ்மீர் என்கிற மொழி அடையாளத்தை எங்களும் விடுங்கள் என்று தான் கேட்டார்கள் ஒழிய நாங்கள் இஸ்லாமியர் அதனால் பாகிஸ்தானுக்கு போகிறோம் என்று அவர்கள் சொல்லவே இல்லை. அப்படிப்பட்ட மக்களை தீவிரவாதிகள் பயங்கரவாதி என்று பாஜக தன்னுடைய அரசியல் லாபத்திற்காக முத்திரை குத்தி அந்த மக்களை வலிய பயங்கரவாதியாக்கியது, ஊடகங்களில் தீவிரவாதியாக்கியது, குல்லா போட்டாய பயங்கரவாதி அப்படிங்கிற பின்பத்தை காஷ்மீரில் கட்டி அமைத்தது பாஜக தான். அது வெற்றி பெற்றதாக நினைத்தார்கள். ஆனால் உறுதியாக ஜனநாயக களத்தில் வெற்றி பெற முடியாது.